எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Savitri Govindarajan. Paavai food channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலா. இது வெஜ்ஜுக்கு நான்வெஜ்ஜுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மசாலா ஐட்டம் தாங்க. இது நம்ம வீட்டில் செய்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, அதுக்கு நான் என்னென்ன பொருளெல்லாம் சேர்த்து செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம கரம் மசாலா செய்ய போகிறோம். கரம் மசாலாவுக்கு வந்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, வர கொத்தமல்லி வந்து நான் வந்து 200 கிராம் எடுத்துருக்கிறேன். சோம்பு பார்த்திங்கன்னா இது ஒரு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பட்டை ஒரு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். ஏலக்காய் 50 கிராம் எடுத்துருக்கிறேன். கிராம்பு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். மராட்டி மொக்கு 50ங்க. சீரகம் ஒரு 50 கிராம். மிளகு பார்த்திங்கன்னா 25 கிராம். பிரியாணி இலை பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் அண்ணாச்சி பூ பார்த்திங்கன்னா இது ஒரு 50 கிராம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கல்பாசி வந்து ஒரு 30 கிராம் எடுத்திருக்கேன். இவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ண வேண்டியது தான். வாங்க, இது எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு அடிக்கனமான பாத்திரம் வச்சுட்டு நான் கொத்தமல்லி 200 கிராம் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, இப்போ 100 100 போட்டு வறுத்துக்கலாம். கரம் மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டீப் ஃப்ரை பண்ண வேண்டியதில்லை, ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை. நம்ம வறுக்கும் போதே நமக்கு வந்து வாசம் வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம். ரொம்ப வறுக்க வேண்டியதில்லை நமக்கு. மல்லி நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. போதும், நமக்கு இந்த வாசம் வந்தாலே போதும், நம்ம எடுத்துடலாம். 100 கிராம் இருக்குது. அடுத்தது ஒரு 100 கிராம் இருக்குது, அதையும் நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மல்லி ரெண்டாவது தடவை போட்டோம் இல்லைங்களா, இதுவும் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்து நம்ம அந்த பழைய மல்லியோடு சேர்த்துக்கலாம். மல்லி வறுத்தாச்சுங்க. இனி வந்து நம்ம சோம்பு வறுத்துக்கலாம். சோம்பு 100 கிராமுங்க. இதுவும் அப்படிதாங்க, லேசாக வாசம் வரும். லேசாக பொரிய ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்துடலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிப்ஸுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வறுபட்டதா இல்லையான்னு தெரியாது இல்லையா. ஒரு சிலருக்கு, நீ புதுசாக செய்கிறவங்களுக்கு சமைக்கிறவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டு இருக்கும்போது நல்லா வாசம் வந்தால் எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி கை அப்படி பிடிச்சி பார்த்தோம்னா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் எடுத்துடலாம். இந்த ரெண்டு முறைப்படி நம்ம வந்து வறுக்கலாம். பாருங்கள், சோம்பு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த சோம்பு எடுத்துடலாம். சீரகம் நம்ம இது கூட சேர்த்துட்டு வறுக்கும்போது சீரகம் நல்லா வாசம் வரும். அப்போ நம்ம எடுத்துடலாம்.
வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம்.
இன்னும்
சீரகம் வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா மிளகு வந்து 25 கிராம் தான். சீரகத்துக்கூடயே போட்டு நான் வறுத்துட்டேன். ஏலக்காய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம கிராம்பு வறுத்துக்கலாங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச பொருள் எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரை ரோஸ்ட்டு தான் நம்ம பண்ணணும். ரோஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும், பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். கிராம்பு நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா கிராம்பு வாசம் வருது. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், இந்த ரெண்டு தான். பாருங்கள், கிராம்பு நல்லா வறுபட்டுருச்சு. நல்லா கிராம்பு வாசம் வருது. இப்போ எடுத்துடலாம். அடுத்து பட்டை சேர்த்துக்கலாம். பட்டை நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வருது. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம அன்னாச்சி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அன்னாச்சி பூ வறுபட்டுருச்சுங்க. இது கொஞ்சம் லேட்டாகும், கெட்டியாக இருக்கிறதுனால, ரொம்ப திக்காக இருக்கு இல்லையா அந்த பூவு, அதனால் இது மட்டும் கொஞ்சம் லேட்டாகுங்க. ஆனால் வறுபட்டுருச்சு, நல்லா வாசம் வருது, எடுத்துடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மராட்டி மொக்கு, இதையும் வறுத்துக்கலாம். பாருங்கள், மராட்டி மொக்கும் நமக்கு வறுபட்டுருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பிரிஞ்சி இலை. அது கூடவே பார்த்திங்கன்னா கல்பாசி சேர்த்துக்கலாம் நம்ம.
அடுப்பு ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்படியே விட்டுடலாம். இந்த சூட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுரும். அவ்வளோதாங்க. இதெல்லாம் ஆறட்டுங்க. அப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். பாருங்க, நம்ம வறுத்த பொருள் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நான் வந்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கரம் மசாலாவுக்கு எல்லாம் நல்லா வறுத்து ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற வச்சு நம்ம மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு சமையலுக்கும் நான்வெஜ் சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் செய்கிறோம், இல்லை அரிசி பருப்பு சாப்பாடு செய்கிறோம், அதுக்கெல்லாம் கூட நமக்கு தேவைப்பட்ட இதில் ஒரு கால் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் குருமா வைக்கிறோம் இல்லைங்களா, சப்பாத்தி குருமா, சப்ஜி, இந்த மாதிரி ஐட்டத்துகளுக்கும் நாம் இது ஒரு அரை ஸ்பூன் முக்கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்து நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சாலும் மிக்சியில் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா சூடாயிரும், இதை மறுபடியும் நல்லா ஆற வச்சு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 6 மாதத்து வரைக்கும் வெளியவே இருந்தாலும் உங்களுக்கு கிடையாது. இதுக்கு நான் ப்ரிசர்வேட்டிவாக என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சால்ட்டு தான், கல்லுப்பு தான் கொஞ்சம் வறுத்து இதில் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், மசாலா ஐட்டம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்குதுங்க. ரொம்ப வாசமாக இருக்குது. நீங்கள் இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு குருமாவுக்கு போட்டுக்கலாம், நான்வெஜ்ஜுக்கு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.